கௌதம் வணக்கம். கௌதம் வாங்க வணக்கம். கௌதம் சாப்பிட்டாச்சுங்களா? எங்கே இருக்கீங்க கௌதம்? கௌதம் கேட்க சொல்லுங்க. கௌதம் கேட்குது. கௌதம் சொல்லுங்க. சாரி கம்மன் தெரியும். நான் பேசுறது கேட்குதான்னு கேட்க, நான் பேசுறது கேட்குதா கௌதம்? மாற்றி சொல்லிட்டேன். நான் பேசுறது கேட்குதான்னு கேட்குறது போல நீங்கள் பேச கேட்குதா கௌதம்? நான் பேசுறது கேட்குதா? காலேஜா? Okay okay okay. Tamil ஓ சீபரன் வாங்க வணக்கம் நண்பா. வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஹாய் நண்பா, நல்லா இருக்கீங்களா? வாங்க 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 நண்பா வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்களுடைய இதை பார்த்தேங்க, போஸ்ட்லாம் பார்த்தேன். நான் வந்து உறவுகளை சந்திக்க வருகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க லைவ். எப்போ வரீங்க லைவ்? இன்று இரவு லைவ் வரீங்களா நண்பா? ஓகே, என்ன அப்படிங்கிறேன் கௌதம். மாரீஸ்வரி வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் மாரீஸ்வரி. நேற்று இரவு லைவ் போட அப்படிங்களா? நான் பார்க்கலங்க பார்க்கலங்க. நேற்றே வந்தீங்களா? ஓகேங்க. கண்டினியூ வாங்க நண்பா, தொடர்ந்து லைவ் வாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து உங்களுக்காக வந்து லைவில் வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் தொடர்ந்து வாங்க லைவுக்கு. டைம் கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக லைவ் வாங்க. சாப்பிட்டீங்களா நண்பா? என்ன சாப்பிட்டீங்க? நெல்லையண்ணா வாங்க வணக்கம் அப்படிங்கிறாங்க கௌதம். ஹாய் கௌதம், நல்லா இருக்கியா? சாப்பிட்டேன்னு கேட்குறாங்க நண்பர். மாரியக்கா வாங்க வணக்கம் அப்படிங்கிறாங்க கௌதம். நெல்லையண்ணா நலம் அண்ணா அப்படிங்கிறாங்க கௌதம். அண்ணா சாப்பிட்டுக்கிட்டே நான் பேசுகிற வணக்கம். ஓகே, அதாவது லஞ்சில் இருக்காங்க மாரிசரி. ஓகேங்களா? ஓகே. லைவில் வரவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஹாய் ரவி வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க ராஜவர்களே. சாப்பிட்டீங்களா நீங்கள்? என்ன சாப்பாடுங்க இன்னைக்கு? என்ன சமையல் என்று? கௌதம் என்ன சாப்பிட்டீங்க நண்பா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு மதியம் வந்து என்ன ஸ்பெஷல்? ராஜி அக்கா வணக்கம் அப்படிங்கிறாங்க கௌதம். நண்பா நேற்று இரவு லைவ் போட்டேன். அந்த லைவில் மற்றவங்க கமெண்ட் பண்ணுறது எனக்கு வந்து இங்கிலீஷில் காட்டுது. அது எப்படி தமிழில் மாற்றணும் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, நம்ம செட்டிங்கில் போயிட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஆப்ஷனில் வந்து அப்படியே ஒரு ஆன் பண்ணி விட்ருங்க, அவ்வளோதாங்க. ஆனில் இருக்குது, அதை ஆஃப் பண்ணிடு நண்பா.
நம்ம நண்பா சாட் ஃபில்டர் வருது இல்லைங்களா, நம்ம எப்பவும் போல தாங்க. நம்ம ஆல் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த கீழே வந்து செட்டிங்னு இருக்குது. அந்த செட்டிங் ஆப்ஷன் உள்ளே போயிட்டீங்கன்னா லாஸ்ட்டு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா ஆனில் இருக்குங்க, அதை ஆஃப் பண்ணி விட்ருங்க. கௌதம் சாப்பிட்டாச்சா? ரவி அண்ணா சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க மாரீஸ்வரி. சாப்பிட்டாச்சுங்க மாரீஸ்வரி, சாப்பிட்டாச்சுங்க. பருப்பு சாம்பார் தயிர் ஊறுகாய் அப்படிங்கிறாங்க ராஜி அவர்கள். ரவி அண்ணா வெஜிடபிள் பிரியாணி தயிர் பச்சடி. ஓ தயிர் பச்சடி, அப்போ கூட தயிர் பச்சடி வந்துடுது. ஹாய் கௌதம் வாங்க அப்படிங்கிறாங்க ராஜி. மணியர்களே வாங்க வணக்கம். திருக்குறள் இடம்பெறாத மரங்கள் 2 உங்களுக்கு போட்டாச்சு லைக் 2. இனிய மதிய வணக்கத்துடன் மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் காசு பணிபுரி மணியவர்கள் வாங்க வணக்கம். கௌதம் அவர்களே வணக்கம் அப்படிங்கிறாங்க மணியவர்கள். ராஜு அவர்களே வணக்கம் அப்படிங்கிறாங்க. மணி அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க கௌதம். ஹாய் ஆல் ஃபேமிலி அப்படிங்கிறாங்க ராஜபாக்கியம். வாங்க வணக்கம் ராஜபாக்கியம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? How are you sir அப்படிங்கிறாங்க. நலம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய் மணி ப்ரோ வாங்க. தனி குடித்தனம் சாப்பாடு என்ன அப்படிங்கிறாங்க ராஜி அவர்கள். ஆமாங்க, தனி குடித்தனம் போனதுக்கப்புறம் வந்து எப்படி ஃபீல் பண்ணுறீங்க மணி அவர்களே? எப்பொழுது இணையும் மாமியார் மருமகள் உறவு? ராஜபாக்கியம் அக்கா ஹாய் அப்படிங்கிறாங்க Gautham. I love you all family அப்படிங்கிறாங்க Rajabakkiyam. You had today special sir அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி நம்ம வந்து சாப்பாடு சாம்பார் ரசம் அண்ட் கேரட் பீன்ஸ் பொரியல் அப்புறம் தயிருங்க. லைக் 10 நம்பர் 4 வரவங்க அப்படியே லைக் பண்ணுங்கள். ஓகே நண்பா, இன்று இரவு நான் லைவ் போடல அப்படி செய்யணும் அப்படிங்கிறேன். ஓகே நண்பா, அது அப்படியே நீங்கள் வந்து ஆனில் இருக்கோ அதை ஆஃப் பண்ணி விட்ருங்க, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. Thank you for inviting அப்படிங்கிறாங்க Rajabakkiyam. I am big fan அப்படிங்கிறாங்க. Thank you Rajabakkiyam அவர்களே. நெல்லைண்ணா இப்போ ஓகே அப்படிங்கிறாங்க கௌதம். விவசாய பணி எப்படி போய்கொண்டு? நல்லா போகுதுங்க, ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கு. ஆனால் உங்களுடைய ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு? ஃபேமிலியெல்லாம் நல்லா இருக்காங்களா? நம்மளுடைய பணி நல்லா போகுது நண்பா, நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் இனி வந்து தொடர்ந்து லைவ் வாங்க நண்பா. நான் நேற்று பார்க்கல நண்பா, லைவ் வரேன்னு போட்டிருந்தீங்க, போஸ்ட் போட்டிருந்தீங்க, பார்த்தேங்க. அதனால நான் வந்து உங்கள் டைம் நான் கவனிக்கல, இன்னைக்கு பார்க்குறேன் நண்பா. கௌதம் சார் how are you அப்படிங்கிறாங்க ராஜபாக்கியம். கௌதம் வெஜிடபிள் பிரியாணி அண்ணா என்ன சாப்பிட அப்படிங்கிறாங்க. நம்ம இன்றைக்கி வந்து சாப்பாடு சாம்பார் ரசம் கேரட் பொரியல் தயிர் தாங்க. கவிதா லைக் வருவாங்களா? வருவாங்க வருவாங்க, அவன் டைம் இருக்குது, வருவாங்க நண்பா, கண்டிப்பாக வருவாங்க. கண்டிப்பாக வருவாங்க.
All friends and family like and comment subscribe பண்ணுங்க ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. ராஜி ஹவாரி அப்படிங்கிறாங்க ராஜபாக்கியம். ராஜு அவர்களே, சிலிண்டர் இல்லாத காரணத்தால் 10 நாட்கள் உணவு சமைப்பது விடுமுறை. கடையில் மட்டும் என்னாச்சுங்க? சிலிண்டர் கிடைக்கலையா? என்ன சொல்லுங்கன்பா? சிலிண்டர் வந்து நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் வச்சுருக்கீங்களா? இல்லை 2 வச்சுருப்பீங்களா? ஏங்க மணி அவர்களே, உங்களுக்கு சிலிண்டர் வந்து 2 இருக்கும்ல, ஒன்று இல்லை ஒன்று மாற்றிப்பீங்களா? இல்லை ஒருவேளை மாமியார் ஒரு சிலிண்டர் நீங்கள் ஒரு சிலிண்டர் எடுத்து வந்துட்டீங்களா? ஒரு அப்படி ஒன்று வந்துட்டீங்களோ? சிலிண்டர் பாக பிரிவினை ஆயிடுச்சுங்களா? பாக பிரிவினை ஆயிடுச்சு போல இருக்குது. வேறு கனெக்ஷன் வாங்கணுங்களா? ஏன்னா இப்போ நமக்கு 2 சிலிண்டர் இருந்தனாக்க பிரச்சனை இல்லை, நம்ம வந்து நம்ம மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம். ஒன்று இருந்ததுன்னா கொஞ்சம் சிரமம் தாங்க. ஏன்னா அந்த கஷ்டம் நாங்களும் ஸ்டார்டிங்கில் அனுபவிச்சிருக்கிறோம். அது ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நம்ம தனியாக சாப்பாடு செஞ்சப்போ ஆளுக்கு ஒரு சிலிண்டர் எடுத்துக்கிட்டோம். அப்போ அந்த சிலிண்டர் ஒரு சிலிண்டர் வச்சு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அப்புறம் தனியாக கனெக்ஷன் வாங்கின அப்புறம் தான் அந்த பிரச்சனை சால்வ் ஆச்சு. அது மாதிரி தான் நினைக்கிறேன். மாரி ஹவாரி அப்படிங்கிறாங்க ராஜபாக்கியம். நெல்லை ப்ரோ என்னை தெரியவில்லை அப்படிங்கிறாங்க ராஜி அவர்கள். ராஜி அவர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நெல்லை ப்ரோ என்னை தெரியலன்னு கேட்குறாங்க. சேம் ஆனால் நானும் அந்த சாப்பாடு தான் அப்படிங்கிறாங்க மாரீஸ்வரி. ஓகே, தேங்க்யூங்க மாரீஸ்வரி. அண்ட் சாப்பிட்டே இருக்கீங்களா? லஞ்ச் டைமுங்களா? ஓகேங்க, சாப்பிடுங்க. ராஜ் நீங்கள் நம்ம லைக் வருவீங்க தானே அப்படிங்கிறாங்க நண்பர். Okay sir, take care, bye bye, see you next live. I am waiting. So always keep smiling and unconditional love and வந்து ராயல் சல்யூட் அப்படிங்கிறாங்க Rajabakkiyam. Thank you. Hi sister, I'm fine அப்படிங்கிறாங்க Raji. Gautham sir and Raji sister bye அப்படிங்கிறாங்க ராஜபாக்கியம். இல்லை ப்ரோ அப்படிங்கிறாங்க ராஜி அவர்கள். லைனில் வந்து 8 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வரவங்க அப்படியே லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. குமார் ஜானு லைவ் நாம் எல்லாம் பயணித்துள்ளோம் அப்படிங்கிறாங்க ராஜி அவர்கள். அதாவது குமார் ஜான் லைவ்ல வந்து பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி அவர்கள். அப்போது நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல ராஜி ப்ரோ, நீங்கள் உங்கள் பேரில் பல பேர் வருவாங்க அதான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க நண்பர். ஆமாங்க, ஒரு நேம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு கூட வச்சுருக்கலாம். வேறு அதாவது ஃபஸ்ட் நேம் அந்த நேம் வந்து வச்சு கூட வர அந்த மாதிரி வர கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம தெரியாமல் கூட இருக்கலாம்.
2 இருந்தது உன்னை அக்காட்ட எடுத்தாச்சு, கொடுத்தாச்சு. உன் அம்மா கிட்ட கொடுத்தாச்சு. எல்லோரும் ஒன்றா இருக்கலாம் என்று தான் சிலிண்டர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் அம்மா தனியாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஓ அச்சோ. ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒன்றா மறுபடியும் வந்து அவங்கள உறவு சேர்த்து வைக்கணும். இல்லைனாக்கா நீங்கள் தனியாக கனெக்ஷன் வாங்கணும் மணியவர்களே. ஏன்னா ஒரு சிலிண்டர் வச்சுட்டு கண்டிப்பாக முடியாதுங்க. வெளியே யார்ட்டா தெரிஞ்சவங்க கூட நீங்கள் கேட்டு வாங்கலாமே, சிலிண்டர் கிடைக்குமே. நிறைய பேர் வச்சுருப்பாங்க. யாரை வச்சும் அந்த மாதிரி கூட வாங்கிருக்கலாமே. 10 நாள் எப்படிங்க சிலிண்டர் இல்லாமல் இருக்கிறது? 10 நாள் கடையில் சாப்பிட முடியுங்களா சொல்லுங்கள்? ஏதோ ஒரு நாள் கடையில் சாப்பிட்லாங்க. ஆனால் லாங் டைம் வந்து கடையிலங்கிறது செலவும் அதிகமாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உடம்புக்கு செட் ஆகுமான்னு தெரில. கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து சிலிண்டர் வாங்குங்க. ஆமாம் ராஜ்குமார் ஜானோ, ராஜ் குமார் ஜானோ லைவ் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க நண்பர். அவங்க வயசானவங்க என்ன பண்ணுவாங்க, அதனால் எடுத்துகிட்டு போகட்டும் என்று விட்டுவிட்டேன் அப்படிங்கிறாங்க மணியர். இல்லை உண்மைதான், உண்மைதான், கரெக்டு தாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து ஒன்று மறுபடியும் வந்து 2 பேரையும் சேர்த்து வச்சு ஒன்றா இருக்க பாருங்கள். இல்லைன்னா சிலிண்டர் வந்து கனெக்ஷன் தனியாக வாங்கிருங்க. ஏன்னா எவ்வளோ நாளைங்க சிலிண்டர் இல்லாமல் இருக்க முடியும்? ஓகே ப்ரோ அப்படிங்கிறாங்க ராஜி அவர்கள். ராஜி அவர்களே என்ன சாப்பிட்டீங்க? மணியர்களே நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நல்ல மனசு மணி ப்ரோவுக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க ராஜி அவர்கள். உண்மைதாங்க. ஏன்னா அவங்க வயசானவங்க, அவங்களுக்கு தான் நம்ம வந்து முன்னுரிமை கொடுக்கணும் இல்லைங்களா? உண்மைதான், கரெக்டு தாங்க. இருந்தாலுமே நீங்கள் வந்து ஏன்னா 10 நாள் ஹோட்டலில் வந்து தொடர்ந்து சாப்பிட முடியாதுங்க. தயவு செஞ்சு நீங்கள் ஒரு சிலிண்டர் பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லைன்னா கனெக்ஷனாக வாங்குங்க. கனெக்ஷன் இப்போலாம் உடனே வாங்கிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்களுடைய ஆதார் இருந்தாலே போதும். உங்களோட ஆதார் வச்சு நீங்கள் கனெக்ஷன் வாங்கிக்கலாம். ராஜிக்கா என்ன சமையல் அப்படிங்கிறாங்க கௌதம். ரவி அண்ணா வேலைக்கு உள்ள போகிறேன் பையனா கௌதம் பாய் அப்படிங்கிறாங்க. ஓகே பாய் அப்படிங்கிறீங்களா? ஓகே ஓகே பையன். ஓகே மாரீஸ்வரி, thank you. இரவு லைவில் சந்திக்கலாம். நன்றி நன்றி. அண்ட் மாரீஸ்வரி நம்ம லைவில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. Thank you Mariswari. இரவு லைவில் வாங்க பேசலாம். இனிமேல் தான் சாப்பிடணும் ரவி அப்படிங்கிறாங்க ராஜி அவர்கள். நான் என்ன சமையல் ராஜி அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க? நான் வந்து இண்டக்ஷன் அடுப்பு வாங்க போகிறேன். காலையில் 10 இட்லி 2 வடை வாங்கினேன். மனைவி சாப்பிட்டது ஒரு இட்லி அறுவடை, மீதியை நான் தான் சாப்பிட்டேன். அதற்கு இண்டக்ஷன் அடுப்பு போதும் அப்படிங்கிறாங்க. அது செட் ஆகாதுங்க மனைவியில், அதெல்லாம் செட் ஆகாதுங்க. சிலிண்டர் வாங்கிக்கோங்க. நீங்கள் சிலிண்டர் கனெக்ஷன் வாங்கிக்கோங்க. அதில் என்ன எவ்வளோ வர போகுதுங்க?
மாரியக்கா ஓகே பாய் அப்படிங்கிறாங்க. பருப்பு சாம்பார் ஊறுகாய் அப்பளம் தயிர் அப்படிங்கிறாங்க ராஜி அவர்கள். பருப்பு சாம்பார் ஊறுகாய் அப்பளம் தயிர் அப்படிங்கிறாங்க. ஓகே, தயிரா? தயிர் கௌதம். தயிர் அப்படின்னாலே கௌதம் அண்ட் ரவி, தமிழன் பேர் தான் ஞாபகம் வரணும். 3 பேருமே தயிர் பிரியர்கள். ஆமாம், இங்கே தமிழ் எங்கே ஆளை காணோம் கௌதம்? ஏங்க நேற்றுலேருந்து ஆளை காணோமே. நேற்று நைட்டு வரல நினைக்கிறேன். என்ன இப்போலாம் திடீர்னு காணாமல் போயிடுறாரு தமிழ். உள்ள பழனிக்கு எதை போயிட்டாரா? பாத யாத்திரையில் பழனி கிளம்பியிருப்பாரோ? ரவியண்ணா இப்போ சிலிண்டர் வாங்கக்கூடாது, வாங்கினா பிரிவு நிரந்தரமாகிவிடும். கொஞ்சம் நாளைக்கு விட்டு பிடிப்போம், எல்லாம் சரியாயிடும், ஒன்றாகிவிடும். ஓ, அப்படி சொல்ல வரீங்க. ஓகே ஓகே, அதுவும் சரிதாங்க. ஓ, கரெக்டாக நல்ல செக் வைக்கிறீங்க. ரைட்டுங்க. ஓகே ஓகேங்க, எப்படியும் நல்லதே நடந்தால் சரிங்க. ரவி அண்ணா, இந்த தமிழ் அண்ணா புது வண்டி எடுத்துட்டார் போல அண்ணா. அப்படியா? பார்த்தீங்களா, நம்ம ட்ரீட் கேட்போன்னு வரமாட்டேங்கிறார் லைவில். லைவில் வந்தால் எல்லோரும் ட்ரீட் கேட்பாங்க அப்படின்ட்டு லைவ் வரமாட்டேங்கிறாரு. வரட்டும் வரட்டும், பார்த்துக்கலாம். தமிழன்பா பார்த்துட்டு தான் இருக்கீங்களா? அதுவரை கஷ்டப்படுவீங்களே மணி ப்ரோ அப்படிங்கிற. ஆமாங்க, ராஜி சொல்கிறது கரெக்டு தாங்க. இல்லை, நீங்கள் டெம்பரரி கூட சிலிண்டர் கிடைக்குங்க, அதை பார்த்து வாங்கி அந்த மாதிரி கூட வாங்கிக்கோங்க. டெம்பரரி நிறைய இடத்துல கிடைக்குங்க, அந்த மாதிரி விசாரித்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இப்போ நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக சாப்பாடு செஞ்சப்போ கொஞ்சம் சிலிண்டர் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அது நம்ம தனியாக சாப்பாடு செஞ்சப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த கெரசின் நம்ம ஊற்றி ஸ்டவ் அடுப்பு, அந்த ஸ்டவ் அழுத்தி பண்ணுவோம். அது என்ன அடுப்புங்க? ஸ்டவ்வா? அந்த மாதிரி அதில் தான் பண்ணுவோம். அது என்ன அடுப்புங்க? அது ஒரு பேர் இருக்குமே, கெரசின் ஊற்றி பண்ணுவோம். அது என்ன அடுப்புங்க? அதில் தான் நாங்கள் வந்து சாப்பாடே பண்ணுவோம் ஃபஸ்ட்டில். அது கெரசின் வந்து ஊர் ஊராக அலையணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெல்ல வீட்டிலேருந்து ஒரு சிலிண்டர் வாங்கினோம். அந்த ஒரு சிலிண்டர் வச்சுமே சமாளிக்க முடியல. அந்த அதுவுமே கூட வீட்டில் கொடுக்கலங்க, எங்கள் வீட்டில் கொடுக்கல, நாங்கள் வெளியில் தான் வாங்கிட்டோம். எங்கெல்லாம் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தனியாக போனப்போ எந்த ஒரு சப்போர்ட்டையும் அவ்வளோ கிடையாது, எல்லாமே நாங்களே தான் வாங்கிட்டோம். அப்புறம் அப்படியே நாங்கள் கனெக்ஷன் வாங்கின அப்புறம் தான் கொஞ்சம் பிரச்சனை சால்வ் ஆனது. ராஜ் அவர்களே, கஷ்டம் ஒன்றும் இல்லை, மனைவி 1.5 இட்லி சாப்பிடுகிறாள். என்னது 1.5 இட்லியா? அதற்கு எதற்கு தனி சாமி? நீ நிறைய சாப்பிட்டால் தான் நீ சிலிண்டர் வாங்குவேன் என்று. அடக்கடவுளே, 1.5 இட்லி? அது என்ன குழந்தை கூட 2 இட்லி சாப்பிடுமே. எல்கேஜி யூகேஜி போகிற குழந்தை கூட 2 இட்லி அழகாக சாப்பிட்ருமே. என்ன சொல்கிறீங்க மணியவர்களே? நல்லா சாப்பிட சொல்லுங்கள். சாப்பிட்டா தான் நமக்கு வந்து உடம்புல வந்து எந்த பிரச்சனையும் வராது. நல்லா சாப்பிடுங்க. தைப்பூசம் அன்னதானம் போடுவாங்க. நான் மணி அண்ணா முருகன் பிரசாதம் அப்படிங்கிறாங்க. கௌதம் என்ன கௌதம் சொல்கிறீங்க? அன்னதானம் நான் 3 வேளைக்கு சாப்பிட முடியுமா கௌதம்? அன்னதானம் ஒரு வேளை தான். எங்கள் அப்பாவின் இன்னொரு மனைவி என் மனைவிக்கு சாப்பாடு தருகிறார்கள். ஓ அப்படியா? Okay okay. நான் தான் கடையில் சாப்பிடுகிறேன். எங்கள் கடைக்கு பக்கத்தில் தான் என் மனைவி வேலை. சீக்கிரம் சாப்பாடு பிரச்சனை அவங்களுக்கு இல்லை, அவளுக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே ஓகேங்க. எது எப்படிங்க, மீண்டும் வந்து உங்களுடைய மாமியார் மருமகள் உறவு சேர்ந்து ஒன்றா இருக்கணும். 4 நாடுகளில் முருகன் அன்னதானம் தான் மனைவிக்கு என் அப்பாவின் மருமனையின் அன்னதானம் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படி சொல்ல வரீங்க. Okay okay. எப்போ எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க முடியுங்க மனைவர்களை? இப்படி எத்தனை நாளைக்கு இருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது தனியாக வந்துட்டீங்க, ஓகே. இனி வந்து ரீஜாயின் எப்போன்னு தெரியாது. இருந்தாலும் அது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சமையல் செய்கிறதுக்கு ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணுங்கள். டெம்பரரியாக பண்ணுங்கள். டெம்பரரி நிறைய கிடைக்குங்க. நீங்கள் வந்து வெளியில் வாங்குங்க. ஏன்னா கொஞ்சம் அமௌண்ட் கொஞ்சம் கூடுதலாக வரும், அவ்வளோதான். மற்றபடி வந்து வேறு ஒன்றும் இல்லை. டெம்பரரி நிறைய கிடைக்குங்க, பார்த்து வாங்குங்க. காலையில் 10 இட்லி 2 வடை வாங்கினேன். அவள் சாப்பிட்டது 1 இட்லி அரை வடை, மீதியெல்லாம் நான் தான் சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. அச்சோ, 10 இட்லி வாங்கி 2 வடை வாங்கினேன் அப்படிங்கிறாரு. அவள் சாப்பிட்டது 1 இட்லி அரை வடை, மீதியெல்லாம் அச்சோ, என்னங்க சொல்கிறீங்க? ஏன் இப்படி, ஏன் சாப்பிட மாட்டேங்கிறாங்க? என்ன காரணங்க? என்ன பிரச்சனை பாருங்கள். பசி எடுக்கலையா இல்லை வந்து என்ன காரணம் பாருங்கள் மணியவர்களே. ஏன்னா நம்ம சாப்பிடல அப்படின்னு நாம் வந்து அப்படி நம்ம அசால்ட்டாக விட முடியாதுங்க. பசி எடுக்காததுக்கு என்ன காரணம் பாருங்கள் தயவு செஞ்சு. ஓகே, நான் காலேஜ் உள்ளே போகிறேன் உறவுகளே, நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறேன் Gautham. Okay Gautham, thank you. Uma வணக்கம் உமா, வாங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா உமா? வணக்கம் உமா அவர்களே, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? எங்கே இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க. ஆ இன்னைக்குங்களா? சாப்பாடு சாம்பார், ரசம், தயிர், கேரட் பீன்ஸ் அதான் சாப்பிட்டேன் இன்றைக்கி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க உமா? இப்போ எங்கே இருக்கீங்க உமா? ஒர்க்கில் இருக்கீங்களா இல்லை இன்றைக்கி லீவா? லஞ்ச் டைமா? ஓ இன்றைக்கி லீவா? என்னாச்சுங்க இன்றைக்கி லீவ் போட்டீங்க? மறுபடியும் அதே ஹெட்டேக் பிரச்சனைங்களா உமா? இல்லை ஏதாவது ஃபங்க்ஷனா?
கன்ஃபார்மாக பிரிவு என்ற நேரத்தில் தான் சிலிண்டர் வாங்குவேன் ரவி அண்ணா அப்படிங்கிறாங்க மணி அவர்கள். ஓகே ஓகே மணி அவர்களே. ஆமாம் அப்படிங்கிறாங்க உமா. ஓகேம்மா, கொஞ்சம் பார்த்துக்கோங்கம்மா. லாங் டைம் இதே சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அண்ட் என்ன சாப்பிட்டீங்க உமா? என்ன சாப்பாடு இன்னைக்கு சாப்பிட்டீங்களா உமா? சாப்பிட்டீங்களா இல்லையா? டைம் கரெக்டாக சாப்பிடுங்க, தண்ணி நிறையா குடிங்க. ஸ்கேன் எடுத்து இருக்கேன் அப்படிங்க. ஓ அப்படிங்களா, ஓகேங்க. இன்னும் ரிசல்ட் வரலைங்களா உமா? சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஸ்கேன் எடுத்து ரிசல்ட் இன்னும் வரலைங்களா? அப்படின்னா கூட நீங்கள் ஸ்கேனில் வந்து நார்மலாக இருந்ததுன்னா இங்கே வந்து கண் டாக்டர் பார்த்துட்டு கண்ணாடி கூட போடுங்க. நிறைய பேர் வந்து அந்த அந்த கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் கூட அந்த ஹெட்டேக் வர்றது அதுவும் ஒரு காரணமாக இருக்கும். ஸ்கேன் ரிப்போர்ட் பாருங்கள். நார்மல் அப்படின்னாக்கா கண் டாக்டர் பாருங்கள். கண் டாக்டர் பார்த்துட்டு அவங்க சொல்கிற ஐடியாவில் கண்ணாடி போட்டுக்கோங்க. தலைவலி வரப்போ பசி எல்லாம் எடுக்கும், ஆனால் ருசி கேட்குது. ஓ, எங்கள் அம்மா கை பக்கம் 8 மாதம் சாப்பிட்டாச்சு, அப்புறம் இப்படி தானே இருக்கும். நன்றாக இருக்கும்போது நிறைய சாப்பிட்டா இல்லை உண்மையிலேங்க இப்போ தான் அந்த அருமை தெரியுதுன்றாங்க மணி அவர்கள். உண்மைதாங்க. ஓகே thanks அப்படிங்கிறாங்க உமா. ஓகே உமா, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அண்ட் என்ன சாப்பிட்டீங்க உமா? சாப்பிட்டீங்களா இல்லையா? இல்லை உண்மைதாங்க. மாமியாரோட கைப்பக்கத்தில் சாப்பிட்டு இன்றைக்கி வந்து அவங்க வெளியில் சாப்பிட்றதுக்கு சாப்பிட முடியல, அதுதான் உண்மையான காரணம் இல்லைங்களா? சரி, எப்படியோ அந்த அருமை தெரிஞ்சால் சரிங்க. அதனோட அருமை தெரிஞ்சு மறுபடியும் ஒன்றா சேர்ந்தால் ஓகேங்க, அதான் நடக்கணும். லைனில் இருக்கீங்களா? யாரையுமே காணோம். சரி ஓகே, நம்முடைய லஞ்ச் டைம் ஓவர். மீண்டும் இரவு நேரில் சந்திக்கலாம்.
வீட்டு வாடகை 4000, கரண்ட் பில் 1000, சிலிண்டருக்கு 2000, டிவி வந்து லைன் எடுக்க 2000. இந்த மாதத்திலேயே ஒன்றாய் சேர்ந்து விடலாம். அவளுக்கு பயத்தை காட்டு. ஆமாங்க. ஏன்னா பட்ஜெட் ஓவராக போகும்போது யோசிப்பாங்க, ஆஹா ஒன்றா இருக்கும்போது இந்த அளவுக்கு இல்லையேன்னு யோசிப்பாங்க. உண்மைதான் உண்மைதாங்க. கருப்பசாமி அண்ணா வாங்க, வணக்கம். எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாண்ணா? கருப்பசாமி அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? நலமாண்ணா? ஃபைன் ப்ரோ அப்படிங்கிறாங்க. கருப்பசாமி அண்ணா எப்படி இருக்கீங்க? என்ன எப்படி போயிட்டு ஒர்க்கலாங்க? கண்ணன் வாங்க கண்ணன். ஹாய் அண்ணா வாங்க கண்ணன், எப்படி இருக்கீங்க? கிறிஸ் கண்ணன் கார்த்தி ட்ரிபிள் கே அவர்களே வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைனில் இருக்கீங்களா? அவ்வளோதானா? யாரும் இல்லையா லைனில்? லைவ் முடிச்சுக்கலாமா? ஏன்னா நம்ம லஞ்ச் டைம் ஓவர். இல்லைன்னா லேட் ஆகும் அப்படிங்கிறாங்க கண்ணன் அவர்கள். ஓகே கண்ணன், சரி ஓகேங்க, நமக்கு லஞ்ச் டைம் முடிஞ்சிருச்சு. மீண்டும் இரவு நேரில் சந்திக்கலாம். Thank you மணி அவர்களே. கண்ணன் thank you. இரவு நேரலை வாங்க பேசலாம். அனைவருக்கும் நன்றி. Thank you. Okay Ravi bye, சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிறேன். Okay okay bye Raju, thank you.